இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவு ஏற்பட்டால் அது ஹார்ட் அட்டாக் மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்தும் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஈரலில் கொழுப்பு படிந்தால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஈரலில் கொழுப்பு படிவது ஃபேட்டி லிவர் டிசீஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது மருத்துவ உலகில் மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. அதிகமாக எல்லோரும் மதுபானம் அருந்துவதால் தான் ஈரலில் கொழுப்பு படிவதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மதுபானம் அல்லாத காரணங்களினால் தான் அதிகமானவருக்கு ஈரலிலே கொழுப்பு படிகிறது. ஈரலில் கொழுப்பு படிகின்ற இந்த நோயில் ஐந்து படிநிலைகள் இருக்கின்றன. சாதாரணமாக கொழுப்பு படிதல், அதன் பின்னால் ஈரல் கலங்கள் சேதமடைதல், மூன்றாவதாக ஈரல் கலங்கள் நார்த்தன்மை அடைதல், அதன் பிறகு சிரோசிஸ் என்கின்ற ஈரலின் முற்றான செயலிழப்பு, இறுதியாக ஈரல் புற்றுநோய் ஏற்படுதல் என்று ஐந்து படிகள் இருக்கிறது. இதிலே முதல் இரண்டு படிகளில் ஒரு நோயாளி இருந்தால் அவரை முற்றாக குணப்படுத்த முடியும். இந்த நோயை ஏற்படுவதற்கான பிரதான காரணங்களாக டயபிட்டிஸ் அல்லது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதிக உடல் எடை, அதிக கொலஸ்ட்ரால், ஹை பிளட் பிரஷர், இந்த நான்கு பிரதான காரணங்கள் இருந்தால் எண்பது வீதமானவர்களில் ஈரலில் கொழுப்பு படிதல் நோயை ஏற்படுத்துகிறது. இதில் ஆச்சரியமான விடயம் என்ன தெரியுமா? இதுவரை நடத்தப்பட்ட ஆய்வுகளில் எந்த ஒரு மருந்தும் இந்த நோயை குணப்படுத்துவதாக இல்லை. ஆனால் உங்களுடைய கையிலே இதற்கான தீர்வு இருக்கிறது. தொடர்ச்சியான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் உங்கள் உடல் எடையை பத்து வீதத்தால் குறைக்க முடியுமாக இருந்தால் இந்த ஈரலில் இருக்கின்ற கொழுப்பை அகற்ற முடியும். உங்களுடைய கையில் தான் இதற்கான தீர்வு இருக்கிறது.